பணத்தின் பரிணாமம், Evolution Of Money. இதோ உங்களுக்கு ஒரு வேலை. புடவை கடைக்கு சென்று முட்டைக்கோசை கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக ஒரு பட்டுப் புடவையை பெற்று வாருங்கள். உங்களால் இதை செய்ய முடியுமா? வாய்ப்பே இல்லை என்று நீங்கள் சொல்வீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீண்ட காலத்திற்கு முன்பெல்லாம் அவ்வாறு செய்ய முடியும். மக்கள் தங்களிடம் உள்ள ஒன்றை கொடுத்து தங்களுக்கு தேவையான வேறு பொருளை பெற்றுக்கொண்டனர். இது பண்டமாற்று முறை என்று அழைக்கப்படுகிறது. இதில் ஒரு பொருளுக்கு பதிலாக இன்னொரு பொருள் பரிமாற்றம் செய்து கொள்ளப்படும். அந்த காலத்தில் பல பொருட்களை வைத்திருப்பவர் பணக்காரராக கருதப்பட்டார். ஒருவரிடம் எவ்வளவு அதிகமாக பொருட்கள் இருந்ததோ அந்த அளவிற்கு அவர் செல்வந்தராக இருந்தார். ஆனால் இந்த அமைப்பு படிப்படியாக மக்களுக்கு சிரமமாக தொடங்கியது. அதிக பொருட்களை பெறுவதற்கு அதிக அளவிலான பொருட்களை அவர்கள் சுமந்து செல்ல வேண்டியிருந்தது. பெரும்பாலும் அவர்கள் விரும்பும் பொருளை கொடுக்கும் நபர்களை அவர்களால் கண்டறிய முடியவில்லை. எனவே மக்கள் பின்வரும் அம்சங்களுடன் கூடிய ஒரு வசதியான கரன்சி வடிவத்தை விரும்பினர். பெரும்பான்மையான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவது, நிலையான மதிப்பு, எளிதில் கொண்டு செல்லக்கூடியது, சேமிக்கக்கூடியது, எளிதில் விநியோகிக்கக்கூடியது. இந்த பண்புகளை மனதில் கொண்டு களிமண், தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு ஆகியவற்றால் செய்யப்பட்ட நாணயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்தியாவில் முதன் முதலில் கிமு ஆறாம் நூற்றாண்டில் நாணயங்கள் அச்சிடப்பட்டன. பீகார் மாநிலம் வைஷாலியில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் அந்த காலத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான உலோக நாணயங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயங்கள் பேரரசர்களால் வெளியிடப்பட்டன. அதன் மூலம் அவற்றின் மதிப்பும் அதிகரித்தன. கிமு ஏழாம் நூற்றாண்டில், அதாவது சுமார் இரண்டாயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவில் காகித கரன்சி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் நாணயங்களுக்கு பதிலாக காகித கரன்சியை பயன்படுத்துவதற்கு பல ஆண்டுகள் ஆனது. ஆங்கிலேயர்களால் தான் இந்தியாவில் காகித கரன்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. சுதந்திர இந்தியா தனது முதல் காகித கரன்சியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் அச்சிட்டது. இந்திய ரூபாயைப் போலவே இலங்கை ரூபாய், நேபாள ரூபாய், பிரிட்டிஷ் பவுண்ட், அமெரிக்க டாலர், ஆஸ்திரேலிய டாலர் என பல உள்ளன. இவற்றின் பொருள் என்ன? ஒவ்வொரு நாடும் அதன் பணத்திற்கு வெவ்வேறு பெயர்களை கொண்டுள்ளது. பணம் என்பது வர்த்தகம் செய்வதற்கான ஒரு கருவியாகும். இதன் மூலம் நாம் பொருட்களையும் சேவைகளையும் வாங்க முடியும். பணத்தின் இயற்பியல் வடிவம் கரன்சி எனப்படுகிறது. கரன்சி என்பது நாணயங்களும் ரூபாய் நோட்டுகளும் தான்.
ஒவ்வொரு நாடும் சொந்தமாக ஒரு கரன்சியை கொண்டுள்ளது. அந்நாடே அதன் மதிப்பையும் தீர்மானிக்கிறது. இந்தியாவில் நமது கரன்சி ரூபாய் என்று அழைக்கப்படுகிறது. ரூபாய் என்ற சொல் ரூப்யகம் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவானது. அதன் பொருள் வெள்ளி நாணயம். சுமார் ஆயிரத்து ஐநூற்று நாற்பதாம் ஆண்டில் ஷேர் ஷா சூரி ரூபையா என்றொரு நாணயத்தை அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்து பத்தில் உதய்குமார் ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தார். இது தேவநாகரி எழுத்தான ர மற்றும் ரோமானிய எழுத்தான ஆர் ஆகிய இரண்டின் கலவையாகும். மேலே உள்ள இரண்டு இணைக்கோடுகள் இந்திய தேசிய கொடியையும் சமத்துவத்தையும் குறிக்கின்றன. பணம் என்பது நம் காலத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றாகும். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொருட்களை வாங்கவும் பரிமாறிக்கொள்ளவும் பணம் மக்களுக்கு உதவுகிறது. கரன்சியின் வடிவங்களும் காலப்போக்கில் மாறிவிட்டன. பொருட்களிலிருந்து நாணயங்கள், நாணயங்களிலிருந்து காகிதம் என்று மாறி சமீபத்தில் டிஜிட்டல் கரன்சி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் அதன் முக்கியத்துவம் குறையவே இல்லை. ஒவ்வொருவரும் தான் சிறப்பான வாழ்வை வாழ பணத்தை புரிந்து கொள்வதும் பாதுகாப்பதும் நிர்வகிப்பதும் முக்கியம்.